வணக்கம், இது AATHIK KADAVUL YouTube channel. இன்றைக்கி நம்ம மிக முக்கியமான ஒரு வீடியோவை தான் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்ன சார் சொல்ல போகிறீங்க, சித்தர்களை பற்றி தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அது ரொம்ப சரியானது தான். சித்தர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் பல பேருக்கு மிக நல்ல விஷயமாக இது இருக்குங்கிறதுல எந்த வியப்பும் இல்லை. பொதுவாக நான் சொல்கிற எல்லா விஷயங்களும் சரி, ஒரு ஒழுக்கத்தையும் ஒரு இறை அன்பையும் ஆன்மீக பற்றையும் மட்டும்தான் தாங்கி இருக்கும். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் நம்ம வீட்டில் தாத்தா பாட்டிலாம் இருந்திருப்பாங்க. இப்பவும் இருக்காங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் அந்த காலத்து ஆளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அவங்க காலத்தில் இருந்த ஆன்மீக முறைகள், சடங்குகள், தெய்வ வழிபாட்டின் நேர்த்திகள், பூஜை முறைகள், அதன் பலன்கள் என்று நமக்கு தெரியாத சில விஷயங்களெல்லாம் அந்த முக்கியமான நேரத்தில் நமக்கு எடுத்து கூறினாங்க. அது அவர்களின் வாழ்வியல் வழக்கத்தில் இருந்த தெய்வீக முறை. அதுக்கப்புறம்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம நவீன காலத்துக்குள்ளே வந்துட்டோம். இன்றைக்கி அப்படியெல்லாம் இல்லை. அப்படி ஒரு அனுபவம் வாய்ந்த முன்னோர்கள் பெரும்பாலும் நம்மோட இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தமான சம்பவம்.
ஒரே ஒரு ஒரே ஒரு நிமிஷம்.
ஒரு திருமணம், தெய்வ காரியம், திருவிழா, பண்டிகை நாட்கள் என்ன வந்துட்டால் கூட முறைப்படி இப்படி இப்படி தான் செய்யணும்னு வயதில் இளையவர்களுக்கு அந்த முன்னோர்கள் எடுத்து கூறினார்கள். அப்படியாக நாம் ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டால் அதை எப்படி முறையாக செய்வது என்று இன்னைக்கு செய்ய தெரியாமல் தடுமாறி கொண்டு இருக்கிறோம். இதுக்கு யாரை கேட்கலாம்? நமக்கு தெரிஞ்சவங்களே யாராவது வயதானவங்க யாராவது இருப்பாங்களா? அவங்கள கேட்டு தெரிஞ்சு செய்யலாமா அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். இல்லைன்னா என்ன பண்ணுறோம், எதற்கெடுத்தாலும் நமக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்டு அவர் என்ன செய்ய சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டிய நிலைமைக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இப்படி எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் சித்தர்களிடமும் ஞானிகளிடமும் தெய்வங்களிடமும் தீர்வு இருக்குது என்பதை நாம் நமது முன்னோர்களிடம் தெரிந்து கொள்ள தவறிவிட்டோம். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தது. அதை நம்ம அவங்க சொல்லும்போது நம்ம அதை தெரிஞ்சிக்க தவறிட்டோம். ஆக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மூத்தோர் சொல் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் அப்படிம்பாங்க. அதுபோல் அந்த முன்னோர்கள்கிட்ட இருந்த நல்ல பல விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள தவறிட்டோம். ஆக பல விஷயங்களுக்கு தீர்வு இருந்தாலும் அதை நம்ம அறியாமையால் நாம் தெரிஞ்சிக்காமல் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்குறோம். அபரிதமான சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சிக்காமலே வாழ்ந்துட்டு தான் வந்துட்டுருக்குறோம். விஞ்ஞான வளர்ச்சியில் தெரிஞ்சோ தெரியாமலோ கால சூழ்நிலையால் நம்ம ஆன்மீகத்தையும் தாண்டி விஞ்ஞான வளர்ச்சிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த AATHIK KADAVUL channel வெறும் சித்தர்களை பற்றி பதிவு மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லைங்க. இது சித்தர்களை பற்றின பதிவையும் தாண்டி ஆன்மீக ரீதியாக நாம் சந்திக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் விடை தரும் பதிவாகத்தான் இருக்க போகுது. ஏன்னா இது ஆரம்பித்து 2 மாதம்தாங்க ஆகுது இந்த யூடியூப் சேனல். இது 2 மாத குழந்தை. இன்னும் தவழ்ந்து நடந்து ஓடியாடி வாலிபனாக கம்பீரமான மனிதனாக வலம் வர வேண்டிய காலம் இருக்குது. ஆக உங்களுடைய ஆன்மீக ரீதியான சித்தர்கள் ரீதியான அத்தனை சந்தேகங்களுக்கும் தொடர்ந்து இந்த சேனலில் உங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதை நம்ம உள்ளபூர்வமாக உணர்ந்து அதை தொடர்ந்து வந்தோம்னா நமக்கு சகல விதமான அத்தனை சந்தோஷங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். சரி, இது அதை விட்டுருவோம். இன்றைக்கி நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குது எல்லாருக்குமே, அதாவது பெரும்பாலானவங்களுக்கு அந்த ஒரு சந்தேகம் இருக்குது.
வணக்கம். உங்கள் குழந்தைங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் ஆகலைன்னு நீங்கள் கவலைப்படவே வேண்டாம்.
நம்முடைய வீட்டில் நம்ம பூஜை அறையில் சித்தர்களோட ஃபோட்டோவை வச்சு வழிபடலாமா அப்படிங்கிற இந்த சந்தேகம் இருக்குது.
தயவு செஞ்சு நான் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக மூணே மூணு பௌர்ணமிக்கு நீங்கள் போங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் நிச்சயமாக முடிஞ்சிடும்.
இந்த சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்கிறது, சரிதான். சரி, அதுக்கான பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, பொதுவாக சித்தர்களுக்கும் சரி தெய்வங்களுக்கும் சரி
அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜோடியாக கூட்டிகிட்டு போய் அந்த கோயிலில் ஒரு விளக்கு போட்டு வந்துடுங்க. தென்பொன் பரப்பிங்கிற ஒரு கிராமம், அங்கே சொர்ணபுரீஸ்வரர் ஆலயமும் காகபுஜண்டர் சித்தருடைய ஜீவ சமாதியும் இருக்குது.
அவர்களோட உருவம் இப்படி தான் இருந்தது அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான சான்றுகளும் இல்லை.
உங்கள் குழந்தைங்களை அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்க கால் பாதம் அந்த மண்ணை மிதிக்க வைங்க.
அது சித்தர்களானாலும் சரி தெய்வங்களானாலும் சரி, இவர் இப்படி தான் இருந்தார் அப்படிங்கிறதுக்கு உண்டான எந்த சான்றுகளும் கிடையாது.
கண்டிப்பாக எப்பேற்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் சரி, அது எந்த விதத்தில் இருந்தாலும் சரி தீர்வு கிடைக்கும்.
ஏன்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் சித்தர்கள்.
கண்டிப்பாக போயிட்டு வாங்க, மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.
அப்போ அவங்க இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க, நமது முன்னோர்கள் வரைந்து வைத்த ஃபோட்டோவை தான் இப்போ நம்ம வந்து சித்தர்களாக பாவிச்சு வணங்கிட்டு வந்துட்டுருக்குறோம். அதாவது இவங்க இப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத வரைந்த ஒரு ஃபோட்டோக்களை வைத்து தான் நம்ம அவங்கள வணங்கிட்டு வந்துட்டுருக்குறோம். ஆக நாம் ஒரு இப்போ சித்தர்கள்ங்கிற ஒரு ஃபோட்டோவை நம்ம, அதாவது நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா 1000, 2000, 3000, 5000 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த சித்தர்களை பற்றி தான். தற்போது நம்ம காலத்திலேயே நிறைய மகான்களும் சித்தர்களும் வாழ்ந்துட்டுருக்காங்க. வாழ்ந்து மறைஞ்சவங்க இருக்கிறாங்க, நம்ம கண் முன்னாலேயே வாழ்ந்துட்டுருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதில் குறிப்பிடத்தக்கவரான்னு பார்த்தாக்கா நம்ம சுவாமிமலை பிரகாசம் சித்தர் அவர்களை சொல்லலாம். அண்மையில் மறைந்த திரு ஆறுமுகம் சித்தர் அவர்களை சொல்லலாம், மாயம்மா அவர்களை சொல்லலாம். இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து 18 சித்தர்கள்னு வணங்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள். அவங்கள யார் இப்போ இருக்கிறவங்க யாரும் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அவங்க இப்படி இருந்திருக்கலாம்னு அன்னைக்கு வந்து அவங்கள வரைந்து வச்சுருக்கிறாங்க. அந்த வரைபடத்தை தான் நம்ம வணங்கிட்டு வந்துட்டுருக்குறோம். நம்ம இப்போ காண்பது கூட ஒரு கற்பனை பிம்பந்தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா காகபுஜண்டர் சித்தர் இவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5000 ஆண்டுகளுக்கு முன்பு ஜீவ சமாதி அடைந்தவர். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எப்படி இருந்தார்னு நம்ம எப்படி கணிக்க முடியும்? ஆக அவருடைய புகைப்படம் ஒன்று இருக்கிறது. அதை நாம் காகபுஜண்டர் என்று வணங்கி அவர்களுடைய மந்திரங்களை நாம் சொல்லிட்டு வரோம். அதனால் சித்தர்களோட ஃபோட்டோவை வச்சு வழிபடுறது தவறா அப்படின்னு நம்ம நினைக்கிற ஒரு எண்ணமே நாம் சித்தர்களுக்கு செய்யக்கூடிய அவமரியாதை அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அத்தனை ஆசைகளையும் சுகங்களையும் துறந்து பல மாதங்கள் உணவு இன்றி ஜபத் நிலையில் பிரபஞ்சத்தின் ஒளி வடிவமே சிவ வடிவம் அகவடிவம் என்று தவ வடிவமாக வாழ்ந்தவர்கள்.
வணக்கம். உங்கள் குழந்தைங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் ஆகலைன்னு நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். தயவு செஞ்சு நான் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
அப்படி தான் நான் சொல்லுவேன் சித்தர்களை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பாக மூணே மூணு பௌர்ணமிக்கு நீங்கள் போங்க.
பிரபஞ்சத்தின் ஒளி வடிவமே சிவ வடிவம் அகவடிவம் என்று தவ வடிவமாக வாழ்ந்தவர்கள்தான் சித்தர்கள்.
அவங்க ரெண்டு பேருக்கும் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் நிச்சயமாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜோடியாக கூட்டிகிட்டு போய் அந்த கோயிலில் ஒரு விளக்கு போட்டு வந்துடுங்க.
அப்படிப்பட்ட சித்தர்களுக்கென்று இன்னல் என்று வரும்போது, அவங்க இன்னைக்கு இல்லைன்னா கூட மக்களுக்கு ஒரு இன்னல் என்று வரும்போது அவங்களுடைய ஜீவ சமாதியில் ஒளி வடிவமாக காட்சி தந்து அவர்களின் துன்பங்களை துடைக்கின்றனர்.
தென்பொன் பரப்பிங்கிற ஒரு கிராமம், அங்கே சொர்ணபுரீஸ்வரர் ஆலயமும் காகபுஜண்டர் சித்தருடைய ஜீவ சமாதியும் இருக்குது. உங்கள் குழந்தைகளை அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்க கால் பாதம் அந்த மண்ணை மிதிக்க வையுங்க.
நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்களோட ஜீவ சமாதியில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மண் விளக்கு எரிஞ்சிட்ருக்கும்.
கண்டிப்பாக எப்பேற்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் சரி, அது எந்த விதத்தில் இருந்தாலும் சரி தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க, மறந்துடாதீங்க.
ஏன்னா அவர்கள் பிரபஞ்சத்தின் ஒளியையே வந்து தவ வடிவமாக கொண்டு ஆற்றல் பெற்றவர்கள் என்பதால் அவங்க வந்து அந்த ஒளி வடிவத்தில் தான் இருக்கிறதா இன்னமும் நம்பப்படுது.
நன்றி, வணக்கம்.
அதனால தான் அவர்களுடைய ஜீவ சமாதியில் தொடர்ந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மண் விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க, அதை அணையவே விட மாட்டாங்க. அப்படி ஒளி வடிவமாக காட்சி தந்து இன்றைக்கும் துன்பங்களை துடைக்கின்ற நிலையில்தான் சித்தர்களின் ஜீவ சமாதிகள் கூட இன்றைக்கி இருக்குது. அதனால் சித்தர்களோட படங்களை பூஜை அறையில் வச்சு வணங்குவதால் எந்த ஒரு தவறும் இல்லை, அது உங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காது அப்படிங்கிறது என்னோட முடிவு. பொதுவாக சித்தர்களை ஒளிவட்டமாக தான் நம் முன்னோர்கள் கூறி சென்றிருக்கிறார்கள். அவங்களும் நம்ம முன்னோர்கள் கூட அவர்களை ஒரு ஒளிவட்டமாக தான் பிரகடனப்படுத்தியிருக்கிறார்கள். பிரபஞ்சத்தில் இறை ஒளியில் தங்கள் தவ வலிமை பெற்றவர்கள் என்பதால் விளக்கின் ஒளியில் கூட சித்தர்களை நாம் காண முடியும் அப்படிங்கிறது தான் குறிப்பு. அதாவது ஒரு குறிப்பில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, சித்தர்களை நம்ம வணங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னாக்கா அவங்க ஃபோட்டோவை வச்சு தான் வணங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு மண் விளக்கில் ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீப ஒளியை நம் புருவ மத்தியில் நினைத்து நாம் சித்தர்களை வேண்டி வணங்கினாலே நம்மளுடைய தேவைகள் அத்தனையும் நிறைவேறும், நம்ம மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு பொதுவாக ஒரு கருத்து கூறப்படுகிறது. ஆக நீங்கள் சித்தர்களின் படம் வைக்கவிட்டாலும் அவர்களை நினைத்து ஒரு விளக்கை ஏற்றி அந்த ஒளியை சித்தராக நினைத்து வழிபட்டால் உங்கள் வாழ்க்கை மிக மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும் என்பதுதான் முன்னோர்கள் நமக்கு காட்டிய வழி. ஆக இதுபோன்று மீண்டும் ஒரு கேள்வியோடு அதற்கான தீர்வுகளோடு சந்திப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.